அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 391 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 455 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 455 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணோம்னா 177 905. இதில் பார்த்தீங்கன்னா முதலுக்கிற மூணு நம்பர் 177 நோட் பண்ணிக்கிறோம். 177. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 789. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 789 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 789 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணோம்னா 308 499. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் 308 நோட் பண்ணிக்கிறோம். 308. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 960. 0 பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு, இந்த சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 960 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 960 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணோம்னா 375 360. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் 375 நோட் பண்ணிக்கிறோம். 375. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 045. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 045 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 045 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணோம்னா 175 95. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் 175 நோட் பண்ணிக்கிறோம். 175. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 412. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 412 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 412 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணோம்னா 161 092. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் 161 நோட் பண்ணிக்கிறோம். 161. அடுத்து பார்த்தீங்கன்னா 998 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 998 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணோம்னா 390 218. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் 390 நோட் பண்ணிக்கிறோம். 390. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 376. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 376 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 376 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணோம்னா 147 016. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் 147 நோட் பண்ணிக்கிறோம். 117. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 597. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 597 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 597 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணோம்னா 233 427. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் 233 நோட் பண்ணிக்கிறோம். 233. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 226. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 226 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 226 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணோம்னா 883 66. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் 883 நோட் பண்ணிக்கிறோம். 883. அடுத்தது 014 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 014 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணோம்னா 547 4. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 547 நோட் பண்ணிக்கிறோம். 547. அஞ்சாம் நம்பர் நாலாம் நம்பர் அடுத்த ஒன்று நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 584. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலு, நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 584 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 584 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணோம்னா 228 344.
இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 228 நோட் பண்ணிக்கிறோம். 228. அடுத்து பார்த்தீங்கன்னா 177 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 177 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணோம்னா 692 07. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 692 நோட் பண்ணிக்கிறோம். 692. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 702. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது 702 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 702 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணோம்னா 274 482. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 274 நோட் பண்ணிக்கிறோம். 274. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 735. ஏழாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது 735 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 735 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணோம்னா 287 385. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 287 நோட் பண்ணிக்கிறோம். 287. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 922. ரெண்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது 922 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 922 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணோம்னா 360 502. இதில் முதல் இருக்கிற நம்பர் 360 நோட் பண்ணிக்கிறோம். 360. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 405. 0 பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் இருக்குது 405 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 405 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணோம்னா 158 355. இதில் முதல் இருக்கிற நம்பர் 158 நோட் பண்ணிக்கிறோம். 158. அடுத்து பார்த்தீங்கன்னா 294 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 294 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணோம்னா 114 954. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 114 நோட் பண்ணிக்கிறோம். 114. அடுத்து பார்த்தீங்கன்னா 995 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 995 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணோம்னா 389 0 45. இதில் முதல் இருக்கிற நம்பர் 389 நோட் பண்ணிக்கிறோம். 389. 8 9 பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் 988. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் எட்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. 988 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 988 பெருக்கல் 391 கால்குலேட் பண்ணோம்னா 386 308. இதில் முதல் இருக்கிற நம்பர் 386 நோட் பண்ணிக்கிறோம். 386. நண்பா, இந்த நம்பரில் இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 11/8/2025 லவப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 12ஆம் தேதி Sthree Sakthi SS 480வது ட்ரா எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒன்றாம் நம்பர் பி வந்து 9 நாள் ஆச்சு, 6 நாள் ஆச்சு, மாதம் 16. ஒன்றாம் நம்பர் சி வந்து 31 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிருக்குது. ரெண்டாம் நம்பர் ஏ வந்து 2 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி வந்து 4 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் சி வந்து 4 நாள் ஆச்சு. ஏன்னா அது ரெண்டுமே பார்த்தோம்னா டபுள்ஸ் வந்தங்காட்டி இந்த மாதிரி இருக்குது. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ வந்து 12 நாள் ஆச்சு, 3 ஆச்சு, நம்ம மாதம் 14,000. மூணாம் நம்பர் பி போல் வந்து 5 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிரு. மூணாம் நம்பர் சி போல் 56 நாள் ஆச்சு. அதாவது ஒன்றரை மாதம் அடிப்பட்டுக்குது. ஒரு 4 நாள் ஆச்சுன்னா 2 மாதம் ஆயிரும், 60 நாள் ஆயிரு. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 5 ஆச்சு, மாதம் 14 ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து 8 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு 18 நாள் ஆச்சு. ஒரு 12 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ வந்து 25 நாள் ஆச்சு, அஞ்சு ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் பி போர்டு 14 ஆச்சு, மாதம் 14 தனிப்பட்டுக்குது. ஆறாம் நம்பர் சி போர்டு 10 நாள் ஆச்சு, அஞ்சு ஆச்சு, மாதம் 14. ஏழாம் நம்பர் ஏ வந்து 11 ஆச்சு, 4 ஆச்சு, மாதம் 14. ஏழாம் நம்பர் பி வந்து 7 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி வந்து 7 நாள் ஆச்சு. இப்போ ரெண்டுமே பார்த்தோம்னா டபுள்ஸ் வந்தங்காட்டி இந்த மாதிரி இருக்குது. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ வந்து 20 நாள் ஆச்சு, ஒரு 10 நாள் ஆச்சு, ஒரு மாதம் மாதிரி. எட்டாம் நம்பர் பி போல் இன்னைக்கு வின்னிங் கொடுக்குறாங்க. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் இன்னைக்கு வின்னிங் கொடுக்குறாங்க. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் இன்னைக்கு வின்னிங் கொடுக்குறாங்க. ஒன்பதாம் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் 17 நாள் ஆச்சு, ஒரு 13 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. மாதம் 14 தனிப்பட்டுக்குது. 0 பார்த்தோம்னா ஏ வந்து 9 நாள் ஆச்சு, 6 நாள் ஆச்சு, மாதம் 14. 0 பார்த்தோம்னா பி வந்து 3 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி வந்து 14 ஆச்சு, மாதம் 14 தனிப்பட்டுக்குது. இன்னைக்கான ரிசல்ட் ஏ போர்டில் 9 நம்பர், பி போர்டில் 8 நம்பர், சி போர்டில் 8 நம்பர், அதாவது 988. இன்றைக்கி 8ஆம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கு பிசி போர்டில். நேற்று பார்த்தீங்கன்னா 995. 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபி போர்டில் டபுள்ஸ் வந்து இன்றைக்கி 2 நாள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5வது டைம் பார்த்தோம்னா டபுள்ஸில் கொடுத்துட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 2 டைம் பார்த்தோம்னா இந்த மாதத்தில் முதல் டைம், போன மாதத்தில் 2 டைம் கொடுத்தாங்க தொடர்ந்து வர மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 995. நேற்று பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து அதே நம்பர் தூக்கி அப்படியே இன்றைக்கி இறக்கிக்கிறாங்க ஏ போர்டில். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத இந்த நம்பருக்கு கூட வின்னிங் கொடுக்கலான்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி பார்த்தோம்னா 8ஆம் நம்பர் சி போர்டில் 16 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், இந்த 3 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 6ஆம் நம்பர். சி போர்டில் 1ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 0 9ஆம் நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.